அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவித்து, பள்ளியே எனது வீடு, கல்வியே எனது வாழ்வு என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களையும், பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியை தருவதை காட்டிலும் பிள்ளைகளை நிம்மதியாக வாழவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பெற்றோர்களையும் முதலில் நான் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். ஆறாவது மாநாடாக பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்கின்ற இந்த மாநாட்டில் ஏறத்தாழ 4 மாவட்டங்கள், அந்த 4 மாவட்டங்களையும் ஒவ்வொருவரும் உரையாற்றியவர்கள் குத்தகையை எடுத்தது போல, குறிப்பாக இந்த பகுதி என்பது தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று சொல்கின்ற அளவிற்கு அறிவு சார்ந்த கருத்துக்களை இங்கே எடுத்து வைத்திருக்கின்ற சட்டப்பேரவையினுடைய தலைவர் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் அப்பாவு அவர்களும், தென்காசி மாவட்டத்திற்கின்ற குற்றால அருவியாக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தென்காசி மாவட்டத்தை இன்றைக்கு குத்தகை எடுத்திருக்கின்ற நீயா நானா அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்களையும், முக்கடலும் சங்கமிக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த ஆழ்கடல் போல தன்னுடைய கருத்துக்களை, ஆழமான கருத்துக்களை இங்கே சொல்லி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய துறையினுடைய முதன்மை செயலாளர் எங்களுடைய மதுமதி IAS madam அவர்களும், யாரையும் தூத்தி பேசாமல் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தை இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் என்கிற முறையிலே நானும் இன்றைக்கு குத்தகை எடுத்து இங்கே உரையாற்ற நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். உரையாற்றியிருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து. துறையினுடைய அமைச்சர் என்கின்ற முறையிலே நான் பெற்றவங்களுக்கு வைக்கின்ற சொல்ல வேண்டிய ஒரு கருத்து என்பது, எனக்கு 2 பையன், இந்த 2 பையன் நான் எப்படி வரணும்னு ஆசைப்படுவேனோ அதே போன்று தமிழ்நாட்டிற்கு என்ன எல்லா பிள்ளைங்களும் நல்லா வரணும்னு ஆசைப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அதனால்தான் பெற்றோர்களை கொண்டாட வேண்டும் என்று இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இங்கே நம்முடைய அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்கள் சொன்னது போல, இந்த குடும்பம் என்பதுதான் பிள்ளைங்களுக்கு உலகமே. அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொன்னால் இந்த சமுதாயமே மகிழ்ச்சியான சமுதாயம்னு அந்த பிள்ளை நம்பும். நம்ம குடும்பத்திலே நாமளே சண்டை போட்டுக்கிட்டு நம்முடைய பிரச்சனைக்கு அந்த பிள்ளைங்களுக்கு தெரிகிற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே இப்படி தான் போல இருக்குப்பா, இந்த சமுதாயத்தில் நம்ம வாழ்கிறதுக்கான தகுதியே இல்லப்பான்னு அந்த பிள்ளை என்ன கூடும். அதனால தான் பெற்றவங்க நாம் எப்படி நாம் நடந்து கொள்கின்றோமோ அப்படிதான் அந்த பிள்ளையும் நடந்து கொள்ளும் என்கிற அந்த கருத்தை மிக ஆணித்தரமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, உரையாற்றிருக்கின்ற ஒவ்வொருவரும் அந்த கருத்தை இங்கே ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள், பெற்றவர்களுக்கு புரிகின்ற வண்ணம்.
குறிப்பாக இங்கே நம்முடைய நன்கொடையாளர்களாக ஏறத்தாழ இந்த 4 மாவட்டத்தையும் சார்ந்து 642 கோடி ரூபாயை நம்முடைய பள்ளிகளுக்கென்று நன்கொடை வழங்கிய அந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய திருச்சி மாவட்டத்தின் சார்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கல்லும் காவேரியும் இருக்கின்ற அளவிற்கு நீங்கள் தொடர்ந்து அந்த நல்ல பெண்களோடு நீங்கள் வாழ வேண்டும் என்கின்ற வாழ்த்துகின்ற நெஞ்சத்தோடு உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற குறிப்பாக இந்த பகுதி திருநெல்வேலி மண்டலம் என்று சொல்லும் பொழுது ஒரு காலத்தில், ஏன் குறிப்பாக 1959இல் இது போன்ற பள்ளி சீரமைப்பு மாநாட்டில் ஜவஹர்லால் நேரு அவர்களே வந்து கலந்து கொண்ட வரலாறு திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கின்ற அடைக்கலாபுரம் என்கின்ற பகுதியில் இந்த மாநாடு நடந்திருக்கிறது. அந்த 59லேருந்து 61ஆம் ஆண்டு வரைக்கும் ஏறத்தாழ 17 பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. அந்த காலத்தில் திருநெல்வேலி மண்டலத்தில் மட்டும் இதுவரைக்கும் அதுவரைக்கும் கொடுத்த 61 காலங்களில் வழங்கப்பட்ட நிதியினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? 77 லட்சம் ரூபாய். கிட்டத்தட்ட அந்த நிதியை கொண்டு 2032 பள்ளிகள் புதிதாக இந்த வட்டாரங்களிலே வந்தது என்று சொன்னால் இது போன்ற நன்கொடையாளர்களுடைய அந்த பங்கு என்பது அதிகம் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இங்கே உரையாற்றிய நம்முடைய அண்ணன் அப்பா அவர்கள் சொன்னது போல, படிச்சா இவ்வளோ தாரேன் என்று சொன்னவர் கலைஞர், படி நான் தாரேன் என்று சொல்லுவர் இன்றைய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். கொண்டு வருகின்ற திட்டம் ஒவ்வொன்றும் அப்படித்தான் இருக்கும். அதைதான் காணொலி காட்சியின் வாயிலாக நம்மளுடைய இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய நம்முடைய மாண்புமை பொருந்திய அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் விளையாட்டுத்துறை என்று மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரிவ்யூ மீட்டிங் போனார்னா முதல்ல யாரை கூப்பிட்டு பேசுறாருன்னா எங்களுடைய சிஇஓ கூப்பிட்டு தான் பேசுறாரு. இங்கே இருக்கின்ற நிலை எப்படி இருக்கின்றது, அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் எத்தனை பேர் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், எவ்வளோ பேர் பள்ளி படிப்பை விட்டு வெளியே சென்றிருக்கின்றார்கள், எத்தனை பேர் ஆப்சென்ட் ஆகி ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் திருப்பி நீங்கள் பரீட்சை எழுத வச்சிருக்கிறீங்க, இப்படி அடுக்கடுக்கான கேள்வியை கேட்கக்கூடியவர் அவர். அதனால தான் அவர் இந்த மாநாட்டை தொடங்கி வைக்க வேண்டும் என்று கேட்டோம். இன்னைக்கு காணொலியின் வாயிலாக அதையும் அவர் தொடங்கி வைத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இப்போ இங்கே எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி சொன்ன மாதிரி ஏறத்தாழ ஒரு 54 59 ஆண்டுகள் கடந்து இந்த கழகம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த கழகம் செல்லும்போது இதோடைய வெள்ளி விழா 1990ஆம் ஆண்டுகள் இந்த இதோட வெள்ளி விழா நடந்த பொழுது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய வெள்ளி விழாவில் அன்றைக்கு உரையாற்றிய இனமான பேராசிரியர் கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொழுது அவர் சொன்னார், ஒரு மாணவரை மேம்படுத்துவதற்கு ஆசிரியரோட பங்கு எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அதே அளவிற்கு பங்கு பெத்தவங்க நமக்கும் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு எல்லாரும் சொன்னோம், பிள்ளையை பெற்றோம், ஸ்கூலில் விட்டோம், 3 மாதம் கழிச்சு நான் அதுக்கான பரீட்சைக்கான அந்த மார்க் வரும்போது மட்டும் கூப்பிட்டு பேசுறது பெற்றவங்களுடைய நிலை அல்ல.
அதான் கோபிநாத் அவர்கள் சொன்ன போல, பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துச்சா பிள்ளைங்கள்ட்ட எதுவுமே கேட்க வேணாம், சைலண்ட்டாக அப்சர்வ் பண்ணுங்க. அந்த குழந்தை எப்படி நடந்துக்கிறான், அவனுடைய நடவடிக்கையில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்கின்றதா, சிறு மாற்றம் இருந்தால் உடனே பிள்ளையை கூப்பிட்டு கேட்காதீங்க, நேரடியாக ஸ்கூலுக்கு போங்க, அவருடைய வகுப்பாசிரியர் உட்காந்து பேசுங்க. முதல்ல ஆசிரியர்கள் என்கின்ற அந்த இனம் என்பது நம்முடைய நண்பர்கள், நம்முடைய பிள்ளையை அவங்க தானே பார்த்துக்கிறாங்க, அதனால் அவங்ககிட்ட உட்காந்து நம்முடைய பிள்ளையை பற்றி பேசுங்க முதல்ல. ஆக இப்படி தான் நம்முடைய பிள்ளைக்கான அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து தீர்த்து வைக்கின்ற பணியில் பெற்றவங்க நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் இனமான பேராசிரியர் அன்னைக்கு அப்படி பேசினார். அதே கூட்டத்திலே முத்தமிழர் கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? மாதா பிதா குரு தெய்வம் என்று நாம் வழக்கத்துக்கு நாம் சொல்வது உண்டு. என்னை பொறுத்தவரை இது 4 வகையாக நான் பார்க்கவில்லை. மாதா பிதா குரு, அப்பா அம்மா ஆசிரியர், இவர்கள் 3 பேரும் தான் தெய்வங்கள் என்று தான் அதை நான் பார்க்கிறேன் என்று முத்தமிழர் கலைஞர் அந்த கூட்டத்திலே உரையாற்றினார். அப்படித்தான் உங்களது சமுதாயம் பார்க்கிறது. நல்ல ஸ்கூல்ல சேர்த்துட்டேன்ப்பா, நல்ல வாத்தியார்ப்பா, அவர் பார்த்துக்குவார்ப்பான்னு அந்த நம்பிக்கை ஆசிரியர் மீது வைக்கிறார்கள். பெற்றவங்க நீங்களும் அப்படிதான், அவர்களை நம்மளுடைய குடும்பத்தில் ஒருவர்களாக, இது ஒரு கூட்டு பொறுப்பு தான். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கூட்டு பொறுப்பாக ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இணைந்து அந்த பிள்ளையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய பணி உங்களுடைய பணி. அதனால தான் ஆசிரியர் இனம் என்று சொல்லும் பொழுது சுயநலம் இல்லாத தன்னுடைய வகுப்பில் படிக்கிற 40 பிள்ளை நல்லா வரும்னு ஆசைப்படுவான். தான் வீட்டில் இருக்கிற பிள்ளை என்ன இருக்குங்கிறது அப்புறம் தான் பார்ப்பான். அதுதான் ஆசிரியர் இனம். ஆக அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நாம் கொண்டாட வேண்டும். பெற்றவங்கன்னு வரும்போது ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனையாக பிள்ளைங்கிட்ட கொண்டு போயிடாதீங்க. பிரச்சனை என்பது நிரந்தரம் அல்ல, நாளைக்கு அது தீர்வு காணிடலாம். அந்த பிரச்சனையை மட்டும் நீங்கள் நல்ல வாழ்க்கை, சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொண்டு போயிடலாம். ஆனால் பிரச்சனையை அந்த பிள்ளைங்கள்ட்ட போய் கொண்டு சேர்த்துட்டீங்க, இப்படிதான்ப்பா எங்கள் அப்பா அம்மாவுக்கும் பிரச்சனை, என் குடும்பத்தோட சூழ்நிலை இதுதான்ப்பா அப்படின்னு அந்த பிள்ளை நினச்சிட்டாங்கன்னா அந்த குழந்தையை திருப்பி நீங்கள் நார்மல் படுத்துறது ரொம்ப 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 கஷ்டமானது. அதை தான் படித்து படித்து சொல்ல, நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு தான் அந்த பிள்ளைகள். நாம் என்று சொன்னால் ஆசிரியர் பெற்றோர்கள் மட்டுமல்ல, அரசாங்கமும் சரி, மக்கள் பிரதிநிதிகளும் சரி, அந்த பள்ளிக்கூட இன்ஸ்டிடியூஷனும் சரி, அங்கே இருக்கின்ற நிர்வாகம் சரி, நம்ம எல்லாம் சேர்ந்து தான் அந்த பிள்ளை என்கின்ற அந்த உயரிய உயிரை உயர்த்தி பிடிக்கின்ற அந்த மிகப்பெரிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அதனால தான் இந்த மண்டல மாநாடுகளை நடத்தும் போது இந்த மாதிரி சிறப்பு பேச்சாளர்களை நாங்கள் அழைச்சிட்டு வரோன்னா, இது ஏதோ பொழுதுபோக்குக்கான நிகழ்ச்சி அல்ல. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிள்ளைகள் இருக்கின்றது. அந்த பிள்ளைகள் நாம் எப்படி வளர்த்தெடுக்க வேண்டும், நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்கக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் இவ்வளோ மெனக்கிடுறோம் நாங்கள். ஆக வருகை தந்திருக்க நீங்கள் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அரசாங்கத்தின் சார்பாக என்னென்ன திட்டம் கொண்டு வர முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிந்தது மட்டுமில்ல, ஆசிரியர்கள் பெற்றவங்ககிட்ட, பெற்றவங்க சந்தேகம் தான் ஆசிரியர்கிட்ட எடுத்து சொல்லுகின்ற ஒரு நிலையை தயவு செய்து நீங்கள் உருவாக்க வேண்டும். பிள்ளைங்களுக்கு தெரியாது, பிள்ளைங்க ஸ்கூல் எடுத்துக்கிட்டு சாப்பாடு போய் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க வருவாங்க. ஆனால் அவர்களிடம் இப்படியெல்லாம் இருக்குப்பா, இப்படி படிச்சுன்னா இந்த இடத்துக்கு நீ வரலாம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்கள் தொடக்க பள்ளியிலிருந்து 12த்தோடு அவர் விட்டுறாரா, அதோட வேலை முடிஞ்சு போச்சா? அதன் பிறகு அந்த குழந்தை உயர்கல்விக்கு காலேஜுக்கு சேர வேணும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வறுமை ஒரு காரணமாக இருந்தது என்று சொன்னால், வறுமை மட்டுமல்ல, எந்த ஒரு காரணத்திற்கொண்டும் ஒரு பிள்ளையோட படிப்பு தடைபட்டு விடக்கூடாது. அதற்கு தான் புதுமை பெண் திட்டம் கொண்டு வரோம், தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வரோம். இப்படி இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம், தயவு செய்து பள்ளி படிப்போடு நிறுத்திடாதீங்க, கல்லூரிக்கு அனுப்பிச்சு வையுங்கள். சரி, கல்லூரிக்கு அனுப்பிச்சு வச்சா போதுமா? அதன் பிறகு அந்த பிள்ளைக்கு வேலைக்கு என்ன செய்வீங்க? அதற்காக தான் நான் முதல்வன் திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக பிள்ளைக்கு எந்த திறமை இருக்கின்றதோ, எந்த ஃபீல்டில் போகணும்னு ஆசைப்படுறானோ அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக அந்த குழந்தைகளை இன்னைக்கு நாங்கள் வளர்த்து எடுத்து அந்த திறமையை கற்று தந்து நல்ல இடத்துல போய் வேலைக்கும் விடுறோம். ஆக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், பிள்ளையை பற்றி எங்களை நம்பி ஒப்படைச்சிருங்க. எங்களுடைய முதலமைச்சரை கொடுத்துட்டீங்கன்னா அவரே கையை பிடிச்சி ஸ்கூலுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாரு, அவரே கல்லூரிக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாரு, அவரே அடுத்தபடியாக வேலையிலும் அந்த பிள்ளையை சேர்த்துக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு திட்டத்தை நாங்கள் தீட்டுகிறோம் என்று சொல்லும் பொழுது உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய ஒத்துழைப்பு. இங்கே பேசிய நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் அண்ணன் அவர்கள் சொன்னது போல தான், நம்ம பிள்ளையை நாம் கொண்டாடுவோம், ஆசிரியரையும் பெற்றோர்களையும் நாங்கள் இன்றைக்கி கொண்டாடுறோம். அந்த மேடையை போட்டு உங்கள் அனைவரையும் நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும்போது நீங்கள் வீட்டுக்கு போனீங்க, தயவு செய்து பிள்ளைகளை கொண்டாடுங்கள். எடுத்தவொடனே அவன் நல்லது கேட்டால் அவனை கொட்டி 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 வளர்க்காதீங்க. நீங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லும் முதல்ல நாம் நண்பர்களாக இருக்க வேண்டும். நாம் நண்பர்களாக இருந்து பேசும்போது தான் ஃபஸ்ட்டு அந்த பிள்ளை கேட்காது தான். கேட்காத பிள்ளையை கேட்க வைக்கின்ற அந்த வித்தையை முதலில் யார் கற்றுக்கணும்னா பெற்றவங்க நாம தான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு அரசாங்கம் திட்டம் கொண்டு வருகிறது என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்கா நாட்டுக்கு சென்றிருக்கின்றார். அங்கே பல்வேறு முதலீடுகளை கொண்டு வருகின்றார். இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு துறையை சார்ந்து இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வராருன்னா 2026 தேர்தலை நினைச்சு பண்ணல, அடுத்த தலைமுறையை நினைச்சு இன்றைக்கு திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். நீங்கள் நம்பிக்கை வச்சா நாங்கள் மீண்டும் வருவோம். ஆனால் நாங்கள் மீண்டும் வரணுங்கிறதுக்காகவே நாங்கள் திட்டத்தை கொண்டு வரதில்லை. அடுத்த தேர்தலை சிந்திக்காமல் அடுத்த தலைமுறையை நாங்கள் சிந்திக்கிறோம் என்பதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக வருகை தந்திருக்கின்ற பெற்றவர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, நன்கொடையாளர்களும் சரி, நாமெல்லாம் ஒன்று சேரதான் சமுதாயம். கூட்டு பொறுப்போடு நம்ம பிள்ளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். நான் அடிக்கடி சொல்றது போல தான், பெற்றவங்களாம் சரி ஆசிரியர்களும் சரி, நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளோடு தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைக்கென்று பல திறமைகள் இருக்கின்றது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டியதுதான் உங்கள் அனைவருடைய பொறுப்பு என்பதை நான் அடிக்கடி சொல்றது காரணம். இங்கே பேசிய நம்முடைய அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்கள் சொன்னது போல, இன்னைக்கு எனக்கு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்குது, என்னை நான் நிரூபித்து காட்ட வேண்டும், அதுக்காக நான் உங்களை நான் கன்வின்ஸ் பண்ற அளவுக்கு என்னுடைய திறமையை நான் வளர்த்துக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்கள் சொல்கின்றேன், இதே போன்ற திறமை நம்முடைய அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒவ்வொரு பிள்ளையிட்டேருந்து கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஆசையின் காரணமாகத்தான் கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து, பிள்ளைக்கு நல்லா பாட தெரியுமா பாட வைங்க, நல்லா பேச தெரியுமா பேச வைங்க, நல்லா வரைய தெரியுமா வரைய வைங்க, நல்லா கவிதை சொல்ல முடியுமா கவிதை எழுத வைங்க என்று ஒவ்வொரு ஃபீல்டையும் அந்த பிள்ளைங்களை நாங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டத்தின் முதல் ஆண்டு 24 லட்சம் பிள்ளைகள் கலந்து கொண்டார்கள். இந்த ஆண்டு கடந்த ஆண்டு 40 லட்சம் பிள்ளைகள் அந்த திறமை போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இது எங்களுக்கான பெருமை.
இது வெறும் 6ஆம் வகுப்பு மட்டும் இருந்தால் பத்தாது. இந்த ஆண்டு சட்டப்பேரவையிலே எங்களுடைய அறிவிப்பாக இருக்கின்ற 1ஆம் வகுப்புலேருந்து பிள்ளைங்களுக்கு திறமை உண்டு, அதனால் 1ஆம் வகுப்பு பிள்ளைங்களிலிருந்து இதில் நீங்கள் ஈடுபடுத்துங்கள் என்கின்ற திட்டத்தை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆணை எட்டு நீங்கள் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நீங்கள் நம்முடைய பிள்ளை மார்க்கு வாங்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு பிடிச்சிட்டு ஸ்கூலை விட்டு போகும் பொழுது இந்த போகிற பிள்ளை அவ்வளோ டிசிப்ளினான பிள்ளைப்பா, அவ்வளோ பண்பான பிள்ளைப்பா, சமுதாயத்தில் நல்ல பேர் எடுப்பான்ப்பான்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த பிள்ளை வாங்குகிற மார்க்கு, அதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லாசிரியர் விருது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்படி இந்த நல்ல மண்டல மாநாட்டில் எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி இருக்கின்ற மாநிலத்தினுடைய இந்த மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் அவர்களுக்கும், உரையாற்றியிருக்கின்ற எங்களுடைய செயலர் மதுமதி மேடம் அவர்களுக்கும், திருநெல்வேலியுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு கார்த்திகேயன் IAS அவர்களுக்கும், உரையாற்றி இருக்கின்ற நிறைவுரையாற்ற இருக்கின்ற சிவகுமார் அவர்களுக்கும், கலந்து கொண்டிருக்கின்ற மேனாள் அமைச்சர் அண்ணன் மைதீன் கான், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வஹாப், வணக்கத்துக்குரிய மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜ், ஊராட்சியினுடைய மாவட்ட ஊராட்சி தலைவர் ஜெகதீஷ், கிறிஸ்தவ ஆலயங்களிலே பணிபுரியும் இங்கே வருகை தந்திருக்கின்ற உபதி ஆசிரியர்கள், நலவாரிய தலைவர் திருமதி விஜிலா சத்யானந்த், தனியார் பள்ளிகளுடைய இயக்குனர், தொடக்க கல்வியினுடைய இயக்குனர் நரேஷ், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி சார்ந்திருக்கின்ற எங்களுடைய CEOs, 4 மாவட்ட கல்வி அலுவலர்கள், முறைசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்குனருடைய நாகராஜ் முருகன் சார், இணை இயக்குனர் உட்பட கல்வித்துறையினுடைய அலுவலர்கள், PTA துணைத் தலைவர் அண்ணன் சூரியகுமார், PTA உறுப்பினர் சகோதரர் ராஜீவ்காந்தி, வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள், சீர்கொண்டு வந்து சிறப்பித்திருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும், முதன்முறையாக இந்நிகழ்விலே சீர்கொண்டு வந்து சிறப்பித்திருக்கின்ற நரிக்குறவ சமுதாயம், இல்லை இல்லை நெறிக்குறவ சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து பெற்றோர்களை நாங்கள் கொண்டாடுவோம், நீங்கள் நம் பிள்ளைகளை கொண்டாடுங்கள். வளமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை தொடர்ந்து நாம் வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம் என்று சொல்லி அனைத்து நல்ல உங்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.